ஹல்லேலூயா. ஒரு அற்புதமான தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கின்றோம். அவர் வரலாற்று நாயகர். ஆமென். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் தகப்பனாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பாருங்கள். இந்த தேசத்தில் இருக்கிறவர்களுக்கும் சரி, எந்த தேசத்தில் இருந்தவர்கள் எந்த மொழி பேசினாலும் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த வேதாகமம் பொதுவானதாக இருக்கிறது. எல்லாரும் அவரை அண்டிக் கொள்ளலாம். ஆமென். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை படகுல நிறைய புயல் வீசலாம், நிறைய கா தடைகள் வரலாம். ஆனால் இயேசு உங்களுடைய வாழ்க்கையின் நங்கூரமாக இருப்பார் என்றால், இயேசு உங்கள் படகில் இருப்பார் என்றால் அந்த படகு அமிழ்ந்து போகாது, சரியாய் கரை சேரும். புயல் வீசுமா? நிச்சயம் புயல் இருக்கும். ஆமென். பெரு இரைச்சல் உண்டாகுமா? நிச்சயமா பெரு இரைச்சல் இருக்கும். இயேசுவும் சீஷர்களும் பயணிக்கும் பொழுது அப்படித்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் தோற்று போகவில்லை, கரை சேர்ந்தார்கள். பலரை கரை சேர்த்தார்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்தி உயர்த்தி பாடுவோமா? ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றேன், அமைதி பெறுகின்றேன். ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றேன், அமைதி பெறுகின்றேன். புயல் வீசும் கடலில் தடுமாறும் படகை தாங்கிடும் நங்கூரமே. புயல் வீசும் கடலில் தடுமாறும் படகை தாங்கிடும் நங்கூரமே. தீனம் தாங்கிடும் நங்கூரமே, தீனம் தாங்கிடும் நங்கூரமே. ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமர்ந்து ஆறுதல் அடைகின்றேன், அமைதி பெறுகின்றேன்.
இயேசு நம்முடைய வாழ்வின் சுக்கானா இருக்கும் பொழுது, மாலுமியாக இருக்கும் பொழுது, நங்கூரமாக இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எத்தனை உண்மையானது. நாம் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது புது பலன் வருகிறது, புதிய கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்தவர்கள், கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயரே உயரே உயரே. ஆமென். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் அவர்கள் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது, பெரிய புயல் வீசுதா, கப்பல் கவிழ்ற மாதிரி போராட்டங்கள் நெருக்குதா, இனி வாழ்க்கையே இல்லை, எங்களுடைய குடும்பமே அப்படி நாசமாக போச்சு, எங்களுடைய பிஸ்னஸே உடஞ்சி போச்சு, வருமானமே இல்லை, வேதனையோடு கூட இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்லுகிறார், என்னண்டை வாருங்கள், நான் பூமியிலே உயர்ந்திருக்கிறேன், நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிறேன், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். என்ன பாருங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை உன்னதத்தில் உட்காரச் செய்வேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அற்புதமான தேவன் அவர், சரியாய் நடத்தி செல்லுவார். ஆமென். அல்லேலூயா. ஆட்கொண்ட தெய்வம் திருப்பாதம் அமருங்கள். அவருடைய பாதத்தில் அமர்ந்து வசனத்தை படிங்க. பிரச்சனை வரும்போது ரெண்டு நாள் என்ன மூணு நாள் என்ன கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்துருங்கள். தனிமையாக போயிருங்க, உங்கள் தேவாலயத்திற்கு போங்க. இல்லைன்றால் நல்லா ஜெபிக்கிற இடத்துல நல்ல அமைதியாய் முழங்கால் படிட்டு கர்த்தரை நோக்கி பாருங்கள். வெற்றி நிச்சயம், தோல்வி அல்ல, வெற்றி நிச்சயம். ஜாதிகளுக்குள்ளும் ஆமென் பூமியிலும் நம்மை உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு ஜெபிப்போமா? ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு தோல்விகள், அவமானங்கள், நிந்தைகள், ஆண்டவரே எப்பேற்பட்ட நிலையாயிருந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்லவா? அவர்களை பல மடங்காய் ஆண்டவரே நீர் உன்னதங்களிலே உட்காரச் செய்கிறவர் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய விசேஷித்த கரம் இருப்பதற்காக நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தொடர்ந்து தாரும். அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுடைய சமாதானம் உண்டாக்கி அவர்களுடைய வாழ்வில் எங்கும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்கள் உண்டாகட்டப்பா. மகிழ்வான நேரங்கள் உண்டாகட்டும். தடைகள் விலகி போகட்டும். யோர்தான் பின்னிட்டு திரும்பட்டும். ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் பள்ளங்களாய் நொந்து போயிருந்தார்களோ அங்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய ஜீவ நதி பாய்ந்து அவைகள் நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும். களஞ்சியங்கள் நிரம்பட்டும். கர்த்தர் அப்படி செய்வீராக. ஆமென். Thank you Lord. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. உண்மையாய் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த பூமியில உயர்ந்திருக்க செய்வீராக. இப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.